சஷ்டியை நோக்க சரவண பவனாய் சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சரங்கள் இந்திரம் பாட கிங்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா மையில் வேலாயினை காக்க வந்து வந்து வர வர வேலாயுதனால் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேசர் குருமகள் இணையோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீவிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக.
So welcome to Funway vlogs and நான் உங்கள் ஜெய் ட்ராவலிங். ஸோ இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, இரண்டாம் படை Thiruchendur Murugan ஐ பார்க்கத்தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம விஜே சித்து அண்ணன் ஆறுபடை சீரியஸ் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி வாழ்க்கையில் ஒரே நெகட்டிவாகவே போய்கிட்டு இருக்கு. எது எடுத்தாலும் தோல்வி, எது எடுத்தாலும் பிரச்சனை. ஸோ இப்படியே வாழ்க்கை போய்கிட்டு இருக்கனால கொஞ்சம் வாசி பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்கு வரணும் அப்படின்றதுக்காக நம்ம இரண்டாம் படை முருகனை தரிசனம் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. ஸோ நம்மளும் அப்படி தான். புரட்டாசி மாதம் ரொம்ப க்ரௌடாக இருக்கும். ஸோ இந்த ரொம்ப க்ரௌடான டயத்தில் நம்ம முருகனை தரிசிக்க தரிசிக்க போகிறோம். ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம், இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்க, பார்ப்போம். சரி நீரா, நீ கடைசி அங்கே எப்போ வந்த?
ஒரு வருஷத்துக்கு
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்த, அதை நான் நம்பணும். ஆ சரி.
அம்பு, தம்பி, நீ எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்த?
ஆ நான் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்தேன். நம்ம வந்தோம்ல மூணு வருஷத்துக்கு முன்னாடி, அப்போ பகலில் வந்தோம்.
ஆமா,
நைட்டாக இப்போ தான் வந்திருக்கோம். இப்போ எப்படி இருக்கு கிளைமேட்? எப்படி இருக்கு? இந்த
குளிரா இருக்கு. இவ்வளவு பக்தர்களா
குளிராக இருக்கு, அதை நான் நம்பணும்.
குளிருதுடா.
தண்ணியில் போய் நின்றேன்னா சுடு தண்ணி மாதிரி ஹீட் ஏறுது. உனக்கு குளிருதா? ஆமாம்,
முடியுது.
நம்பணும், நம்பித்தான் ஆகணும். ஸோ நைட்டு கிட்டத்தட்ட ஒரு மணிங்க. திருச்செந்தூர் புரட்டாசி மாதம் அன்னைக்கு நல்ல க்ரௌடு. நைட்டு எல்லா பக்தர்களும் இங்கே வரவங்களாம் பீச்சில் தான் படுத்திருக்காங்க. பாருங்கள். இதே அப்படியே காலையில் இதை காட்டிலி டபுள் மடங்கு இருக்கும் இங்கே. ஸோ காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்கள்.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததெல்லாம் ஓகே, இதுக்கப்புறம் தாங்க முருகனோட திருவிளையாடலே ஆரம்பிச்சிச்சு பாருங்க. இந்த திருவிளையாடலுடைய பயணம் ஆரம்பத்தில் நல்லா இருந்தாலும் போக போக வச்சு செஞ்சிருச்சுங்க. டேய் என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்பீங்க. அட ஆமாங்க, பொதுவாக நம்மளுக்கு ஒரு பிரச்சனையை நம்ம பிரச்சனையை புலம்புறக்காண்டி தான் முருகன்கிட்டேயே போவோம். முருகன் என்ன நினச்சிட்டாரு, வரும்போது இன்னொரு பிரச்சனையை உனக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒன்று தரேன், அதையும் வரும்போது சமாளிச்சுட்டு வந்துன்னு நினச்சிட்டாரு போல். ஸோ அதனால தாங்க கோயிலில் கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டங்க. நேற்று வந்து ஞாயிற்றுக்கிழமை வேறையா, கடைசி ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் புரட்டாசி மாதம், ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் வேறு, முருகனுக்கு உகந்த நாள் வேறு சொன்னாங்களா, அதனால கூட்டத்தின் உச்சத்துக்கே போயிடுச்சுன்னு தான் சொல்லுவேன். இந்த கூட்டத்தில் வந்து சின்னவங்க, பெரியவங்க, குழந்தைங்க ரொம்ப பரிதவிச்சு தான் வந்து இந்த முருகனவே தரிசிச்சுட்டு போனாங்க. இதில் வந்து பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் போனதே சிறப்பு தரிசனம் நூறுரூவா டிக்கெட்டு. இந்த நூறுரூவா டிக்கெட்டில் தான் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருப்பாங்க. ஆனால் அதில் இவ்வளோ கூட்டம். ஸோ வந்து இதுக்கு முழுக்க முழுக்க வந்து ஒரு கோயில் நிர்வாகம் வந்து ஒரு அந்த டைமிங்கில் சரியான ஒரு ஆக்ஷன் எடுத்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் எந்த ஒரு இதுவுமே எடுக்காமல் எல்லா பக்தர்களுமே அந்த ஒரு இடத்துல வந்து ரொம்ப குமிஞ்சு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கூட்டத்துக்குள்ளே சிக்கி தவிச்சு தான் வந்து அந்த இடத்த விட்டே வெளியே வர மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ எல்லா கூட்டமும் குறைஞ்சதுக்கப்புறம் வந்து ஒழுங்குபடுத்தி பண்ணுறதை விட முன்னாடியே சரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். பக்தர்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக சாமி பார்த்துட்டு வந்திருப்பாங்க. அதாவது வரக்கூடிய பக்தர்கள் மூலியமாக தான் கோயில் நிர்வாகத்துக்கே வருமானம். ஸோ அப்படிப்பட்ட அந்த பக்தர்கள் வந்து சிரமப்படாமல் சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு சில ஃபெசிலிட்டிஸ் சேர்த்து பண்ணுறது வைக்கிறனால ஒன்றும் தப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது என்னோடய ஒப்பீனியன். ஸோ ஏன்னா எனக்கு வந்து நேற்று எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப மோசம் தான் சொல்லுவேன். எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு தோணியிருக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஓகே, பார்க்கலாம், நல்லதே நினைப்போம். Friends, welcome to back. So இன்றைக்கி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவலைக்கிடமாக தான் ஆகிப்போச்சு. ஸோ Thiruchendur முருகனை பார்க்குறதுக்கு உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப சிரமப்பட்டு தான் பார்க்க வேண்டியதாகிப்போச்சு.
நைட்டு பார்த்தல, நம்ம தூங்கவே இல்லை.
ஆ
அதோட இன்னைக்கு எவ்வளோ க்ரௌடு.
ஆ
கொஞ்சம் கூட பராமரிப்பே இல்ல.
ஆ
நீ எவ்வளவு வீடியோ எடுத்த, அந்த வீடியோஸ்ல பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு.
ஆமாம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி நான் வீடியோ லென்த்தில் எடுக்க லேண்ட்ஸ்கேப்பில் எடுக்கிறத விட போர்ட்ரேட் ஷாட்டில் நிறையா எடுத்தேன். அது நம்ம இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கோம் அந்த வீடியோ. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நெரிசல், அவ்வளோ நெருக்கடி, அந்த அவ்வளோ கூட்டத்துலேயும் சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் வந்து இருக்குங்க. எப்படி தான் சமாளிச்சு இப்போ.
லேடிஸ் லேடிஸ் குழந்தைங்கன்னு யாருமே பார்க்க மாட்றாங்க.
ஆமாம்,
ஃபுல்லா அப்படியே போட்டு நெருக்கி. என் பின்னாடி எத்தனை பசங்க, சைட்ல ஃபுல்லா எவ்வளவு பசங்க ஃபுல்லா.
ஃபுல்லாக கோயில் நிர்வாகம் தாங்க சரியே இல்லை, சுத்தமாக சரியில்லை, பராமரிப்பு இல்லை.
ஆமா, பராமரிப்பே இல்ல. போன தடவை பழனிக்கு போனோம், நல்லா இருந்துச்சு, சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு.
ம் பழனிக்கு போனோம், சூப்பராக சாமி பார்த்தோம் வந்தோம். பட் வந்து திருச்செந்தூர் வந்து ரொம்ப ஒஸ்ட்டு.
ஆமா, அவ்வளோ படி ஏறி போயே டயர்ட் ஆகல.
எஸ்,
இப்போ இதுக்கே மூணு நாலு மணி நேரம் ஆச்சு இல்லடா.
நாலு மணி நேரம் சாமி பார்க்கறதுக்கு எட்டே காலுக்கு போயிட்டு பன்னெண்டே காலுக்கு தான் வெளியே வந்தோம்.
எட்டே ஹால் போயிட்டு, ஆமா,
கிட்டத்தட்ட நாலரை மணி நேரம் ஒரு இது வந்து.
இடையில இடிச்சு பிடிச்சு தள்ளி.
ஆமாம், ரொம்பங்க ரொம்ப சிரமம். இது வந்து ஒரு ஒரு இடத்துல ரொம்ப க்ரௌட் ஆகுதுன்னா அந்த இடத்துல ஒரு செக்யூரிட்டி இல்லை, எதுவுமே இல்லை.
ஆமா,
அது ஒரு ஒன்று வழி அனுப்பி கரெக்டான பாதையை பார்த்து இது பண்ணியிருக்கணும். அது எல்லாமே முது முதன் முதன் முதிராங்க.
ரொம்ப டிசப்பாயிண்டிங்கா இருந்துச்சு.
ரொம்ப ஒஸ்ட்டுங்க இந்த இந்த வட்டம்.
அதான்டா சொல்றேன், ரொம்ப டிசப்பாயிண்டிங்கா இருந்தது.
டிசப்பாயின்மெண்ட், ஏதோ ஏதோ அப்பாயின்மெண்ட்டு. ஆனால் உண்மையிலே எனக்கு இந்த வட்டம் சாமி பார்த்தது ரொம்ப ஒரு மாதிரி வெறுப்பே உண்டாயிருச்சு. இடையிலேயே வந்து வரிசையை விட்டு வெளியே போயிடலாமா, சாமியே பார்க்க வேணாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்குள்ள நிறையா பேருக்கு ஒரு எண்ணம்.
நிறைய பேர் அந்த மாதிரி சொன்னாங்க.
ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு இது.
ஆனா அ- அதுவும் முடியாது, அது நெரிசல்ல மாட்டிக்கிட்டதுனால அதுவுமே முடியாது.
ம் அந்த வேற வழியே இல்லாம நிறைய பேர் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்து சாமியை பார்க்க வேண்டியதாகி போச்சு.
ஆனா இவ்வளவுலயும் பிசினஸ் நல்லா போச்சுல.
ம் ஐஸ் வாட்டரு.
ஐஸ் வாட்டரு, டீ, ஸ்நாக்ஸ்.
அதுவும் இப்போ நம்ம போனதே சிறப்பு தரிசனம் நூறுரூவா.
ம்
பொது தரிசனம் அது காட்டிலும் இருக்கும். நம்ம போனது சிறப்பு தரிசனமே அந்த மாதிரி. இந்த மாதிரி நான் எந்த கோயிலுமே பார்த்ததில்ல. போன வட்டம் கூட நல்லா இருந்துச்சு. போன வட்டம்னா இதுக்கு முன்னாடி வந்து கூட ஓரளவு நல்லா மேனேஜ் பண்ணியிருந்தாங்க.
ஆ ஆமா, அப்ப நல்லா இருந்துச்சு. த்ரீ ஃபோர் இயர்ஸ் பிஃபோர் வந்திருந்தது.
இப்போல்லாம் ரொம்ப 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 ரொம்பங்க எப்படி என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஃபன்வே விலாக்ஸ், நான் உங்கள் ஜெய் ட்ராவலிங். பாய்.